ஞான விடுதலை ஸ்தூல சரீரத்துக்கு தெளிவு ஆரோக்கியம் கொடுக்கிறதுன்னு சொல்றோம். சூட்சும சரீரத்துக்கும் காரண சரீரத்துக்கும் இது எந்த வகையில துணை புரிகிறது அல்லது செயல்படுகிறது இந்த ஞானம்?
இப்ப நான் வந்து ஸ்தூல சரீரத்துக்குன்னு கூட சொல்ல முடியாது. சூட்சும சரீரத்துக்கு மனங்கிறது சூட்சும சரீரம் தானே. மனோ சரீரத்துக்கு தான் இது மெயினா பயன்படுது. மனோ சரீரத்துக்கு பயன்படும் பொழுது அங்கிருந்து தானே காரண சரீரத்துக்கு. காரணங்கிறது ஒரு கேரக்டர் தானே. அது காரண சரீரம்னுட்டு அங்க ஒன்றும் பெர்மனண்டான ஸ்ட்ரக்சர் கிடையாது. மனோ சரீரம் தான் முக்கியமான சரீரம். மனோ சரீரத்துக்கு பயன்பட்டாலே எல்லாத்துக்கும் பயன்பட்டாங்க.
எதுக்கா கேள்வி எதுக்காக கேட்கிறேன்னா, அந்த ஸ்தூல சரீரம் காரண சரீரம் இல்லாத போனா தான் இந்த பிறவி என்னும் சைக்கிள் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்காம தவிர்க்கலாம்னு சொல்றாங்க. அதுக்கு இந்த ஞானம் வந்து துணை புரியுமா?
இல்ல, பிறவிங்கிறதே வந்து நீங்க Liberation ஆயிட்டீங்கன்னு சொன்னா அந்த சூட்சும சரீரம் கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். காரண சரீரம் வந்து தேவையே கிடையாது. சூட்சும சரீரம் மட்டுமே போதும். என்ன நீங்க பிறவி வேணும் வேண்டாங்கிறதெல்லாம் நீங்களா விரும்பி ஒரு உடல் வேணும்னு சொல்லி நீங்க டிமாண்ட் பண்றதுனாலதான் பிறவி வருது. கட்டாயப்படுத்தி பிறவி எல்லாம் யாரும் கொடுக்கறது. அதனால நாம வந்து பிறப்பு வேணும்னு சொல்லி சொன்னா ஒரு உடல் ரீதியான சுகம் நமக்கு வேணும், உடல் ரீதியான அனுபவங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறதுனால நம்ம பிறவியை டிமாண்ட் பண்றோம். பிறவி டிமாண்ட் பண்ணும்போது கர்மா வந்துருது, இது எல்லாமே வந்துருது. இல்லைன்னா நம்ம எதுவுமே நமக்கு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. காரண சரீரம் எல்லாம் ஒன்றும் கட்டாயம் கிடையாது. அது ஒன்றும் அதனால பிறப்பு ஏற்பட்டதுங்கிறதுலாம் கிடையாது. சூக்ஷ்ம மனசுலதான் வந்து இன்ப துன்ப அனுபவங்கள்லாம் இருந்துகிட்டு இருக்கு. அந்த பதிவுகள் தான் நம்ம என்ன பண்ணணும்னா பிறப்பை டிமாண்ட் பண்ணுது. நமக்கு வந்து ஒரு சென்சரி ஒரு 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 அனுபவங்கள் நமக்கு வேணும்னு சொல்லி டிமாண்ட். எது இருந்தாலும் ஓகேங்கிற மனநிலைக்கு வந்துட்டோம்னு சொல்லி சொன்னா பிறப்பு இல்லாம போயிடும். அதுக்காக நீங்க வந்து ஒரு சூட்சும சரீரம் காரண சரீரம் எல்லாத்தையும் டிசால்வ் பண்ணணும்னு எல்லாம் அவசியம். காரண சரீரமும் சம்ஸ்காரங்கள் சொல்லலாம். அதாவது ஒரு கேரக்டர் சம்ஸ்காரங்களால ஆக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். அது நம்முடைய சப்கான்சியஸ் மைண்டும் காரண சரீரமும் ஒண்ணுங்க. இல்ல, வினைப்பதிவுகள்ங்கிறது செயலோட சம்பந்தப்பட்டது. நம்முடைய சம்ஸ்காரங்கள் எல்லாம் நம்மளோட சம்பந்தப்பட்டது. சம்ஸ்காரங்கள்லாம் மனப்பதிவுகள், மனதில் உள்ள மெமரிஸ், கேரக்டர், இதெல்லாம் நம்முடைய பதிவு. கர்மாங்கிறது காஸ்மிக் ரெக்கார்டு போயிடும், அது நம்ம ரெக்கார்டு வராது. அது வந்து பிரபஞ்ச மனதோட சேர்ந்து நம்ம
முன்னோர்களோட வினைப்பதிவுகள் அது வந்து தெரியும். நம்மளோட
அவங்களுடைய வினைப்பதிவுகள் அவங்கவுங்களுக்கு பதிவு, அடுத்தவங்களுக்கு எல்லாம் போய் சேராது. முன்னோர்கள் பின்னோர்கள் எல்லாம் நம்முடைய சம்பந்தமே கிடையாது. அது சும்மா நம்ம ஒரு தற்காலிகமா நம்ம முன்னோர்கள் பின்னோர்களையும் வச்சுக்கிட்டோம், அவ்வளவுதான்.
என்னுடைய அப்பா அவ்வளவு.
இப்போ அவங்கவுங்க தான் அவங்களுக்கு முன்னோர், அவங்களுக்கு பின்னோர், முன்னோர் எல்லாம் ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவல் தான். யாருமே யாரோடையுமே தொடர்பு கிடையாது. நீங்க தான் உங்களுக்கு முன்னோர், நீங்களும் தான் உங்களுடைய வாரிசு, வாரிசும் நீங்க தான், உங்களுடைய முன்னோரும் நீங்க தான். ஃபாதர் மதருங்கிறதெல்லாம் சும்மா அடிஷனலா வந்து சேர்ந்துக்கிட்ட ஒரு தற்காலிகமான ஒரு இணைப்பு தான். அவங்க உங்க முன்னோர்களே கிடையாது.
ஜீன் மூலியமா
இல்ல, அதெல்லாம் பாடிக்கு சில இதுகள் வருது. அது உங்களுடைய கர்மாவுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாடி அமையும், கர்மாவுக்கு தகுந்த மாதிரி ஒரு பேரண்ட்ஸ் அமைவாங்க. அப்படிதான். அது ஜெனட்டிக் ஃபேக்டர் இருக்கலாம், பட் இருந்தாலும் அது வந்து ஒரு அடிஷ்னலா உங்களுடைய கர்மாவை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு வந்த அம்சம் தான்.
கர்மாவுடைய எஃபெக்ட் எல்லாம் இருக்காது.
இல்ல, புரிதல் வந்தாச்சுன்னா நீங்க Liberation ஆன பிறகு கர்மா வந்து உங்களுக்கு கர்மாவே இல்லைன்னு ஒண்ணும் இல்லை.
ஈஸி லிபரேட் ஆ
நீங்க இப்ப வந்து கர்மா செயல்பட்டு தானே இருக்கு. கர்மா செயல்படுறதுனால சூழ்நிலை நடக்கு, அந்த சூழ்நிலை எல்லாம் கர்மாவோட பேஸ்ல நடந்துட்டு இருக்கு. ஆனா அந்த சூழ்நிலையில நீங்க எப்படி இருக்கீங்கிறது உங்க கையில தானே இருக்கு. அப்ப நீங்க எப்பவும் லிபரேட்டடா இருக்கு.
அந்த தாக்கம் இருக்காது. இந்த கர்மாவுடைய தாக்கம் நம்ம லிபரேட் ஆகிட்டாக்கா இந்த கர்மாவுடைய தாக்கம் இருக்காது இல்லைங்களா?
அதாவது தாக்கமே இருக்கும், அந்த தாக்கத்தினால நீங்க பாதிக்கப்பட மாட்டீங்க.
அதுதான்.
தாக்கமே இல்லாதபடி கர்மா இருக்காது. இப்ப நீங்க வந்து நல்ல சூழ்நிலையில நல்ல தாக்கம் ஏற்படத்தான் செய்யும், மோசமான சூழ்நிலையில மோசமான தாக்கம் ஏற்படத்தான் செய்யும். அந்த தாக்கத்தை நீங்க மைண்ட் பண்ணாதனால நீங்க நிலையில நீங்க இருப்பீங்க. அது இரண்டையுமே ஈஸியா சமமா எடுத்துக்கணும்.
சின்ன கேள்வி. ஆன்மீக அனுஷ்டானங்கள் வந்து 2006 இருக்கீங்க. ஆன்மீக அனுபவங்கள், ஆன்மீக அனுஷ்டானங்கள் சொன்னாரு. இந்த 2006ல நீங்க அப்போ வந்து Enlightenment அடையல, இல்ல இந்த Liberation பத்தி உங்களுக்கு ஞானம் இல்லை. ஸோ Enlightenment அடைஞ்சிருக்கீங்க. அந்த Enlightenment அடையறதுக்கு முன்னாடியும் Enlightenment அடைஞ்சிருக்கணும், what the different?
இல்ல, அதுக்கு முன்னால வந்து ஒரு சில எக்ஸ்பீரியன்ஸா இருக்கிறதுங்கிற மாதிரிதான் ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். சொல்ல போனா என்ன சொல்லி சொன்னா, பிளிஸ் கான்சியஸ்னஸ் அடைஞ்சு பிளிஸ் கான்சியஸ்னஸ்லயே இருக்கிறது தான். அதாவது என்னன்னா, நம்முடைய உயர்ந்த நிலைங்கிறது ஆன்மா. நம்ம ஆன்மாவை அடைஞ்சிட்டோம்னா ஆன்மாங்கிறது ஆனந்த ஸ்வரூபமா இருக்கிறது. இப்போ நம்ம ஆனந்த ஸ்வரூபமா மாறிட்டோம்னா நம்ம அடைய வேண்டிய இடத்த அடைஞ்சிட்டோம். எப்போ வந்து நம்ம பிளிஸ்ஃபுல்லாவே இருக்கும். அப்போ அந்த நிலையை அடையணுங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தோம். அப்போ தியானங்கள் பண்ணும்பொழுது பிளிஸ் கான்சியஸ் வரும் போகுங்கிற மாதிரி இருந்துட்டு இருந்தோம். ஒரு குறிப்பிட்ட டைம்ல என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த பிளிஸ் கான்சியஸ்னஸ் வந்தது பெர்மனண்டா நம்மளோட தங்கிட்டுது, எங்க போக மாட்டேன்ட்டு உட்கார்ந்துட்டு. அது உட்கார்ந்த பிறகுதான் என்னாச்சுன்னு சொல்லி சொன்னா, அந்த பிளிஸ் கான்சியஸ்னஸ் வந்து அதுல உள்ள ப்ராப்ளம் என்னன்னு தெரிஞ்சது. அப்ப அது அப்புறப்படுத்தினாதான் நல்லது, அப்புறப்படுத்தலைன்னு சொன்னா நம்ம பாடியை சேர்த்து கொண்டு போயிருவோங்கிற மாதிரி தெரிஞ்சது. அப்போ டவுட் வந்தது. அப்ப இப்படி ஒரு நமக்கு உயர்ந்த நிலையா அப்படி இருக்க முடியும் போதுதான் அப்போ எக்ஸ்பீரியன்ஸுங்கிறதெல்லாம் வந்து ஒரு செகண்டரி இம்பார்ட்டன்ட் தான், எக்ஸ்பீரியன்ஸும் முக்கியமானது இல்லைங்கிறது வரும்பொழுது அப்போ நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தேடி தானே போயிட்டு இருந்தோம். எக்ஸ்பீரியன்ஸே இல்லைன்னு சொல்லி சொன்னா அப்போ ஆன்மீகமே இல்லையேங்கிற மாதிரி நம்ம எந்த முடிவுமே வர முடியல. அப்போ நம்ம இது வரைக்கும் அடைஞ்சதெல்லாம் பொய்யா, அதுவும் உண்மைதான். ஒரு ஏதோ வகையான ஒரு என்ன முடிவு எடுக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலையில வரும்பொழுது அப்பதான் வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் விடுறதுதான் கரெக்ட்.
எந்த எக்ஸ்பீரியன்ஸுக்குள்ளுமே மாட்டாத நல்லதான் கரெக்டான நல்லங்கிற மாதிரி ஒரு முடிவு ஏற்பட்டது. இப்ப பார்த்தாங்கன்னா அப்புறம் எல்லா ஞானிகளும் அந்த முடிவுக்கு தான் வந்திருக்கிறாங்கிறது அதுக்கப்புறம் தெரியும். எல்லாருமே அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறாங்க. அப்புறம் இருந்தாலும் அதை விளக்க தெரியாம விளக்கிட்டு எப்படியோ அவங்க வித்தியாசமா அவங்க வழியில சொல்லிடுறாங்க. சிலவங்க சாஸ்திரங்களுக்குள்ள நுழைஞ்சுக்கிடுறாங்க. நுழையும் போது அவங்களுக்குள்ள இந்த சுய விளக்கம் இல்லாம போயிடும். அப்படி மாட்டிக்கணும். இப்ப அரவிந்தர் எடுத்துட்டோம்னாலுமே கூட அவரும் இந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறாரு. அப்புறம் அவரு பிறகு விளக்குறாரு. விளக்கும் போது சாஸ்திர ரீதியா விளக்கும் பொழுது அதுக்குள்ள மாட்டிக்கிறாரு. அவர் சுயமா விளக்கி இருந்தாருன்னு கொஞ்சம் சயின்டிபிக்கா இருந்திருக்கும். ரமணரும் அதே மாதிரிதான், அவரும் இந்த இடத்துக்கு தான் வராரு. அவர் என்ன எப்படி வந்தோன்னே அவருக்கே தெரியல. அவர் அடையும் போது அவருக்கு 16 வயசுல அடைகிறாரு. அப்போ என்ன அடைஞ்சோங்கிறது அவருக்கு தெரியல. பிறகு லேட்டரா தான் பிறகு சாஸ்திரங்கள் பண்டிதர்கள் வராங்க, அந்த லாங்குவேஜுக்குள்ள மாட்டிக்கிறாரு. அப்போ அந்த ஒரிஜினாலிட்டி போயிடும். புத்தர் வந்து அவரும் வந்து ஓரளவு எல்லாத்தையும் பண்ணி அவரும் அந்த அடைஞ்சதுக்கு பிறகு அவரும் அந்த சாஸ்திரங்களுக்குள்ள மாட்டல. அவர் மாட்டாதனால அவர் கொஞ்சம் ஒரிஜினாலிட்டி அவர்கிட்ட இருக்கு. இப்ப அதே மாதிரி எதுல இருந்து இந்த சாஸ்திரங்கள்ல மாட்டும் பொழுது சாஸ்திரமும் இதுதான் சொல்லுது. பட் இருந்தாலும் நம்ம வந்து கன்வென்ஷனலா ஒரே வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்லும் பொழுது மீனிங்லெஸ்ஸா போயிடும். அப்போ வந்து நம்ம வந்து அது கொஞ்சம் அது ஒரு அறிவுபூர்வமா அடுத்தவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணோம்னு சொன்னா அது சயின்ஸாவே மாறிடும். உண்மையில இது ஒரு ப்ராக்டிக்கல் சயின்ஸ் தான். அது சயின்ஸா நம்ம சயின்ஸ் மாதிரியே நம்மளுடைய ஓன் லாங்குவேஜ்லயே சொல்லலாம். இதுக்கு நம்ம ரொம்ப போட்டு நம்ம எல்லா இதுவரைக்கும் சொன்ன லாங்குவேஜுக்குள்ளே தான் நுழையணும்னு அவசியம் இல்லை.
ஏன் இதுல புத்தர் கடுந்தவம் பண்ணி தியானத்தெல்லாம் விட்டுட்டு ஒரு புரிதல் புரிஞ்ச ஞான நிலை. ரமணர் எப்படி எந்த தவமும் பண்ணாம அந்த ஒரு தியான அனுபவமும் இல்லாம அந்த எப்படி அவருக்கு அந்த அனுபவம் எப்படி அந்த
இல்ல இப்ப அவருக்கு வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, அவருக்கு சின்ன வயசு 16 வயசுலதான் அவர் ஞானம் அடைகிறாரு. அந்த டைம்ல வந்து அவருக்கு ஃபாதர் இறந்து போயிடுறாரு. ஃபாதர் இறந்து போய் ஒரு வருஷம் 2 வருஷம் தான் இருக்கும். அவர் வேற எங்கேயோ இருந்து தான் வளர்றாரு. அவர் சொந்த வீட்டுல கூட இல்லை, அம்மா கூட கூட கிடையாது. இப்போ நீங்க நல்லா பாருங்க, நீங்க எங்கேயும் பாருங்க, தகப்பனாருடைய கண்ட்ரோல்ல தாயாருடைய கண்ட்ரோல்ல இல்லாத குழந்தை வேற ஏதாவது வீட்டுல வளர்ந்துன்னு சொன்னா அது என்ன கண்டிஷன்ல இருக்கும்? அது வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடா இருக்காது. அது ஏதோ ஒரு வகையில ஒரு நிறைய ஒரு ஏதோ ஒரு இது இருந்து ஒரு விரக்தி நல்லா எப்பவுமே இருந்துட்டே தான் இருக்கும். அப்போ அவருக்கு வந்து என்னன்னு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு மரண பயம் ஏற்படுது. பொதுவா சாதாரணமா யாருக்காவது மரண பயம் ஏற்பட்டுங்கன்னா மரணத்திலிருந்து தப்பணுங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். சாதாரணமா ஒரு அப்படித்தான் இருக்கும். இப்ப இவங்க ஏற்கனவே விரக்தியா இருக்கும் பொழுது மரண பயம் வந்துன்னு சொன்னா சரி வந்தா வந்துட்டு போட்டு அது எடுக்கக்கூடிய தன்மை வந்து அப்படி ஒரு சூழ்நிலையில தான் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. இப்ப அவர் வந்து தாய் தகப்பனோட இருந்துட்டு இருந்தாருன்னா அந்த மாதிரி எல்லாம் பயம் அப்படியெல்லாம் மரண பயம் வந்துன்னா ஓடி அது அப்பா அம்மாட்ட ஓடி இருப்பார். அந்த மாதிரி எல்லாம் அதை எதிர்கொள்ள ஃபேஸ் பண்ணிருக்க மாட்டார். சரி, இது என்னெல்லாமோ வருது, மரணம் தான் என்னன்னு சொல்லி 10ல 11ங்கிற மாதிரி ஏற்றுக்கிடும் பொழுது அந்த மரண பயம் அவரை விட்டு போகுது. அது வந்து எல்லாம் மனசை ஏற்றுக்கிடுற பக்கம் வந்துருது. மனசை ஏற்றுக்கிடுற பக்கம் வரும்போது அது மனசு அது போக்குல ஏங்குற பக்கத்தை ஏற்றுக்கிட்டோம்னு சொன்னா அந்த ஒரு எண்ணத்தை வந்துருது. ஆனா அவர் என்ன அது ஏதோ ஏற்பட்டிருக்குங்கிறது தெரியுது, என்ன ஏற்பட்டுன்னு அவருக்கு தெரியாது. அதனால அவர் ஏதோ அந்த நேரத்துல ஏதோ ஒரு இந்த மாதிரி ஒரு ஆன்மீகத்துல கொஞ்சம் பேக்ரவுண்ட் இருந்தனால சரி அப்படியே இறைவனை நம்பி இப்படி போயிடலாம். ஏன்னா வீட்டுல யாருமே அவருக்கு ஆதரவு இல்லைங்கிற மாதிரி இருக்கும்போது இறைவன் தான் ஆதரவுங்கிற மாதிரி ஏதோ ஒரு வகையில அவருக்கு அப்படி இறைவன் மேல ஒரு ஒரு அட்டாச்மெண்ட் ஏற்படுது. ஏன்னா அவர் இங்க எல்லாமே ரொம்ப செல்வ செழிப்பாகவும் ரொம்ப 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 அரவணைப்பு இருந்துன்னு சொன்னா அவர் அப்படியெல்லாம் துறவு மனப்பான்மையோ இந்த மாதிரி மரணத்தை ஏற்றுக்கிற தன்மையோ ஏற்படாது. ஏதோ ஒரு வகையில அவர் அதை ஏற்றுக்கிடக்கூடிய ஒரு தன்மையில துறவு ஏற்படக்கூடிய அவசியத்துல மரணத்தை கூட ஏற்றுக்கிடக்கூடிய தன்மையில ஏதோ ஒரு மைண்ட் வந்து அந்த சூழ்நிலையில அவருக்கு ஏற்பட்டது. அவர் வந்து அதை சரியா பயன்படுத்திட்டார், அவ்வளவுதான். ரெண்டாவது ஒரு சமாதி நிலைங்கிறதுலாம் அவருக்கு சின்ன வயசுலயே ஒரு ஹேபிச்சுவலாவே அப்படி ஒரு சமாதி நிலையில ஏற்படலாம், அவருக்கு ஒரு ஹேபிச்சுவலாவே அப்படி ஏற்பட்டிருக்கு. அதனால அந்த மாதிரி இதுகள்ல அப்படியே இருக்கும்போது எப்படியோ ஒரு பாப்புலர் ஆகி அப்படியே ஆயிட்டு இருக்கு. பிறகு ஒரு பிற்காலத்துல பண்டிதர்கள் அவங்க எல்லாம் வரும்பொழுது அது ஒரு இந்த மாதிரி ஒரு ஃப்ரேமுக்குள்ள சேர்ந்தது, ஆன்மீக ஃப்ரேமுக்குள்ள வந்தது.
அது புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து வயசுன்றது ஒரு இது ஃபேக்டர் இல்ல.
எதை புரிஞ்சுக்கிட்டதுக்கு
இல்ல அந்த அதான் இது எல்லாத்தையும் அக்செப்ட் பண்றதுக்கு இல்ல.
நம்ம தான் நம்முடைய இயலாமையே தெரிஞ்சுக்கிற நிலையில இருக்கும் பொழுது நீங்க ஒரு தூரம் ஏன்னா சரணாகதி தானே அது. இது எல்லாருக்கும் எல்லாத்துலயும் ஏற்படுது. அவர் அதை ஏதோ ஒரு வகையில சரியான முறையில பயன்படுத்திட்டார். எல்லாருக்குமே வந்து சில நேரங்கள்ல ஒரு நிராதரவான நிலையில மனசை எல்லாத்தையுமே ஏற்றுக்கிற ஒரு பக்கம் எல்லாருக்குமே ஏற்படத்தான் செய்யும். ஏன்னா எல்லாருமே தான் தோல்வியை சந்திக்கிறோம், இதுக்கு மேல நமக்கு ஸ்கோப்பே இல்லைங்கிற மாதிரி ஒரு நிலைமை எல்லாருக்குமே ஏற்படத்தான் செய்யும். அந்த நிலையை வந்து சைக்கலாஜிக்கலா ஒரு நல்ல இதா எடுத்துக்கிட்டுறது எல்லாருக்குமே சார். அப்படி ஏதோ ஒரு கரெக்டா வந்து இல்ல விதிங்கிறது நம்முடைய கர்மாவால் ஆக்கப்பட்டது விதின்னு சொல்லுவோம். கர்மிக்கு எஃபெக்ட தான் விதின்னு சொல்லுவோம். மற்றபடி கர்மா சம்பந்தப்படாதபடி விதி வராது.
பட் விதின்றது உண்மையா?
இல்ல நம்ம வந்து வெரிஃபை பண்ண முடியாது. எடுத்துக்கிட்டா எடுத்துக்கிடலாம், எடுத்துக்கிட்டா அதுல என்ன லாஜிக்னு சொல்லி அதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். உண்மையா பொய்யான்ட்டு சொல்லி சொன்னா அது எந்த அளவுக்கு நமக்கு ஆதென்டிகேட்டடா நம்ம சொல்ல முடியாது.
ஜெனரலி கர்மிக் ரிசல்ட் சொல்றாங்க, பேஸ்ட் ஆன் கர்மிக் ரிசல்ட்.
அப்படிதான் சொல்ல முடியும்.
அது இன்டெஃபினட் சும்மா ஏதாவது சொல்றதுக்கு காரணம் கம்மி.
இல்ல நம்ம ஏதோ ஒண்ணு சொல்றதுல வந்து எல்லாரும் சொல்றதுனால சரி அதுல என்ன ஒண்ணு என்ன லாஜிக் இருக்குன்னு சொல்லி ஒரு லாஜிக்கலா நம்ம ஒரு டெரிவேஷன் பார்க்கலாம். இப்ப அதை வந்து ஒரு செல்ஃப் கான்ட்ரடிக்ஷன் இல்லாதபடி பாத்துக்கலாம், அவ்வளவுதானே ஒழிய ஒரு ஏதோ ஒரு கான்செப்ட் வருது அதுலயுமே அது சுய முரண்பாடு இல்லாதபடி ஒரு இதா வரும் பொழுது அதுல ஒரு கருத்தை ஆக்கிக்கலாம்.